சிறப்பான சரியான தீர்ப்பு. அதே நாங்க தொண்டர்களாகவும் நிர்வாகம் எல்லாருமே அதை கடைபிடிப்போம்.
2026ல தேமுதிகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக தேமுதிகவோட நிலைப்பாடு வந்து உயரும். கண்டிப்பா எங்க கட்சி சார்பாக பல்வேறு பேர் கோட்டைக்குள்ள போய் மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாங்க சட்டசபையில. 2011 எப்படி கேப்டனோட பல்வேறு எம்எல்ஏ போனாங்களோ அதே மாதிரி 2026 எங்க அந்நியார் தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள் கோட்டைக்குள்ள போவாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் ஏழு கூட்டணி இருந்தீங்க. சட்டமன்ற தேர்தலில் அதுக்கு உண்டான கூட்டணிகள் இந்த மாதிரி
கூட்டணி விவகாரம் எல்லாம் எங்க தலைமையும் பொதுச் செயலும் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க.
இளைஞர் செயலாளர் வேட்சி முதல் புதுக்கோட்டை வர்றீங்க. இப்போ உங்களுக்கு சுற்றுப்பயணம் இருக்கு, உங்களுக்கு வரவேற்பு இருக்கு. இளைஞர் அணிக்கு நீங்க என்ன சப்போர்ட் பண்ணி தேமுதிக இதை எப்படி பணியாற்ற போறீங்க?
எங்களோட வரவேற்பு நான் எப்பயுமே சொல்றதுதான், விஜயகாந்த் மகன் என்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அதே மிகப்பெரிய பதவி. அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஆரவாரமா அவங்க வரவேற்பு எனக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு தேமுதிக இளைஞரணி செயலாளர் வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட எதிர்பார்ப்பும் பூர்த்தி தான் செஞ்சுட்டு வருது. நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன். அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்காங்க, இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இளைஞர்கள் இருக்காங்க. கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் கொடுக்க வரும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல கேப்டனோட கொள்கைகள் இங்கே பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்க இன்னைக்கு தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும். பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு தேமுதிக நம்பி வரணும். கண்டிப்பா புதிய தமிழகம் தேமுதிக உருவாக்கப்படும் நான் சொல்லிக்கிறேன்.
சார், 2026 தேர்தலுக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சாங்க. தேமுதிக
இது என்னது, இது தேர்தல் பணி தானே. இது எங்களோட 234 தொகுதி பொறுப்பாளர் அறிவிக்கிறோம் நாங்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எங்க செயற்குழு பொதுக்குழு இப்ப கூட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு. ஜனவரி 9 கடலூர்ல மாநாடுன்னு அறிவிச்சிட்டோம். எங்களோட வேலைகளை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப கூட எல்லா அணிகள் மீட்டிங்கும் தினந்தோறும் கட்சி ஆபீஸில் நடந்துட்டு இருக்கு அந்நியார் தலைமையில. எங்களோட வேலைகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். எங்க தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்க பலம் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அறிவிப்பு வரும்.
சார், தவெகவோட தேமுதிக கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்
தவெகவோட.
அதான் சொல்றேன், உரிய நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம். எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்லுவோம்.
விஜய் அவர்களோட
தவெகவோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
ஏன் பேசியிருக்கேன், அவரு எனிமி இல்லையே விஜயானந்தன் என்ன
இல்ல, இது கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கீங்களா?
இல்லைங்க. நாங்க அவர் முதல் குரு பூஜை அழைக்கும் போது விஜயானந்த் நான் பார்த்திருக்கேன். ஒரே மாதிரி கோட் படத்துக்கு வரும்போது அவரை நான் பார்த்தேன். அதான் நான் முதல் முறை அவரை நான் சந்திச்சது. இந்த மாதிரி ஒரு சாதாரண கற்பனை கூட்டணி விஷயங்கள்ல நாங்க எதுவும் பேசுறது இல்லை.
கேப்டன் இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல் இது எப்படி அணுக போறீங்க?
அவரோட செயல்பாடு எப்படி சார் பாக்குறீங்க? அவரோட செயல்பாடுகள்.
கேப்டன் இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல்.
நிச்சயம் கேப்டன் இல்லாம எங்க எல்லாருக்குமே ஒரு மனவலி இருக்கு. கேப்டன் முதல் சட்டமன்றம் இருக்குன்னு. ஆனா அவரோட ஆசையும் கொள்கையும் வென்றெடுக்கிறது தான் எங்க ஒவ்வொரு தொண்டரோட கடமை. நிச்சயமாக வரப்போற 2026 எங்க அப்பாவோட ஆசை என்னமோ அதை ஜெயிச்சு அவரோட இருக்க கேப்டன் ஆலயத்தில் நாங்க அவர் பாதலுக்கு நாங்க கொடுப்போம்.
நடிகர் விஜயோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நம்ம ஏற்கனவே இங்க அவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி நீங்க அரசியல் வந்துட்டீங்க. ரெண்டு பேருமே இளைஞர்கள். அவங்க செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
எனக்கு 33, அண்ணனுக்கு 50. அதனால என்னை ஒப்பிடாதீங்க. அவர் என்னோட சீனியர். இல்ல இல்ல, நான் சொல்லி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சீனியரா இருந்தாலும் அரசியல்
அவர் என்னோட சீனியர். அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது எனக்கு நீங்க அரசியல் சீனியர் அவரே சொல்லியிருக்காரு. அதை நான் பெருமையா எடுத்துட்டு அண்ணனுக்கு நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துறேன். ஆனா அனுபவம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னோட பெரிய ஆளு, அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க. அது அவரோட பலம். 20 வருஷம் முன்னாடி கேப்டன் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள், அது தேமுதிக பலம். இன்னைக்கு விஜயபிரபா நாங்க வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன, எங்களோட விஷயங்கள் என்னவோ அதை நாங்க அதை எப்படியா கஷ்டப்பட்டு அது அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வரணும் நான் ஆசைப்படுறேன்.
இல்ல
எம்ஜிஆரோட 4 ஆண்டு ஆட்சி சாதனைகள் எப்படி அதிமுக திமுகவோட 4 ஆண்டு ஆட்சி
இல்ல, நிறையும் இருக்கு குறையும் இருக்கு. எல்லாமே சூப்பர்னு சொல்ல எல்லாரும் வேஸ்ட்னு சொல்ல முடியாது. அதை மக்கள் தான் அடுத்த தேர்தல் முடிவு பண்ணும். அது
சூப்பர் எதை பாக்குறீங்க? நம்ம இது தோல்வின்னு எதை பாக்குறீங்க?
அதை நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்கதான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறேன். நான் திமுக ஓட்டு போட போறது இல்லை. அதான் நான் அதை சொல்லி எதுவும் இல்லை.
எம்ஜிஆருக்கு பிறகு நடிகர்கள் வந்து காலம் கேப்டன்
இளைஞரணி செயலாளரா சொல்றேன்.
என்னங்க கேட்கல?
எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சாங்க. கட்சி ஆரம்பிச்சதுல கேப்டன் விஜய் வந்து ஒரு உச்சம் அளவுக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போனாங்க. இப்ப வந்து அதுக்கு பிறகு வந்து இப்ப விஜய் ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை வந்து நாங்க வந்து எம்ஜிஆர் எப்படி 1979 வந்தோமோ அந்த அளவுக்கு வந்து நாங்க வந்து அடுத்த 2026 சட்டமன்றத்துல நாங்க வந்து சாதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பாக்குறது? அது அவரோட நம்பிக்கை, அவரோட சொல்றது அவரோட நம்பிக்கை. இது மக்கள் தான் தேர்வு செய்யணும். அதே தான் கேப்டன் தான் சொன்னார். 2000 கட்சி ஆரம்பிச்சது இன்னைக்கு லஞ்சமும் மூலம் ஒழிப்போம் எந்த தலைவர் இந்தியாவில சொல்லியிருக்காங்க? கேப்டன் தான் சொன்னாரு. அப்புறம் இன்னைக்கு கேட்டீங்கன்னா தேமுதிக 1% நீங்க தான் சொல்றீங்க. அதனால இன்னைக்கு ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை அது. இன்னைக்கு மக்கள் யார்கிட்ட இருக்காங்க? இன்னைக்கு மக்கள் வந்து 2011 கேப்டனுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல ஆதரவு 2026 மக்கள் இன்னைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க நான் நம்புறேன். இன்னைக்கு எல்லா பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் கட்சி மேல மக்கள் நம்புறாங்க. நிச்சயம் 2026 ஒரு பொற்கால கட்சியாக தான் இருக்கும்.
கடந்த இரண்டு தேர்தல்களில் தேமுதிக வாக்குறுதி குறைஞ்சிருக்கு.
யார் சொன்னா? போன தேர்தல் நீங்களே பாத்தீங்க, நான் சொல்ல, அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க. 10 லட்சம் 12 லட்சம் வாக்கு தேமுதிக அதிமுக கூட்டணி பெற்றிருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதை நீங்க பாத்தீங்க. அதிமுக சார்பாக விருதுநகர் நானே போட்டி போட்டேன். எவ்வளவு வாக்கு வாங்கணும் உங்களுக்கும் தெரியாது. நான் பெருமையா சொல்ல, ஒரு கணக்கு எடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன், ஆனா உங்களுக்கே தெரியும்.
ராஜ்யசபா சீட் தொடர்பா
ஏடிஎம்கே, டிஎம்டிகே, டிவிகே கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அது தலைமையே இப்ப ஏடிஎம்கேன்றது பெரிய கட்சி. அப்ப இந்த கேள்வி அங்க கேட்கணும்.
இல்ல, உங்களுக்கு அப்படி வந்தா எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க வெற்றி வாய்ப்பு பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு பக்கம் இணையும் போது அது டிவிக்கு, ஏடிஎம்கே, டிஎம்கே இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமா சேர்ந்து கூட்டணி வந்து யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசாதான் இருக்கும். நான் சொல்றேன்,
ராஜ்யசபா சீட் தொடர்பா ஏற்கனவே ஏடிசியோட நம்ம கூட்டணி இருந்த போது நம்ம பேசணும். இது வரைக்கும் அது அவங்க வந்து சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அது நம்ம
உங்களுக்கே தெரியும். சரி, நன்றி.